ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இருளும் ஒளியும் வெவ்வேறானது அல்ல அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைச்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் உருவத்தைக் கொண்டும் உடல் உறுப்புகளைக் கொண்டும் ஒருவரை ஆணா பெண்ணா என்று மனிதர்கள் தீர்மானிக்கின்றார்கள். உண்மையில் ஆணும் பெண்ணும் தனித்தனியானவர்கள் அல்ல, இரண்டும் ஒன்றிணைந்த கலவைதான் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? முழுமையான ஆண் தன்மை என்பது பெண் இணையாமல் இல்லை, அதுபோல முழுமையான பெண் தன்மை என்பது ஆண் இணையாமல் இல்லை. இவ்விரண்டு தன்மைகளுமே ஒன்றில்லாமல் மற்றொன்று இல்லை. அவற்றுக்கு ஓர் இணைப்பு வேண்டுமென்று ஆண் என்றும் பெண் என்றும் உடலால் உருவத்தால் தனித்தனியாக இருப்பதைப் போல ஈர்ப்பை கொண்டு தோன்றுகின்றது. அதாவது தாயும் தந்தையும் இணைந்த பிறப்புதான் பிள்ளை என்றாலும் அது உலகத்தின் பார்வையில் ஆண் என்றும் பெண் என்றும் தனித்தனியாக தோன்றுகின்றது. உதாரணமாக இருளும் ஒளியும் தனித்தனியாக இருப்பதை போன்று தோன்றினாலும் இருளும் ஒளியும் இணைந்துதான் இருக்கின்றது, ஒன்று இல்லாமல் மற்றொன்று இல்லை என்று. எனவே இருளும் ஒளியும் வெவ்வேறானவை என்று எண்ணக்கூடாது. காரணம், இருளும் ஒளியும் ஒரே தன்மை கொண்டவைகள்தான். இதை உணராதவர்கள் அதிக இருள்தான் எதையும் காண முடியாத மறைப்பை ஏற்படுத்தக்கூடியது என்று நினைப்பார்கள். உண்மையில் அதிகப்படியான ஒளியும் எதையும் காண முடியாத மறைப்பை ஏற்படுத்தக்கூடியதுதான். அதாவது ஒளி காட்டும் வெளிச்சத்தில் இருளில் இருக்கும் பொருளை பார்க்கலாம், ஆனால் அதே வெளிச்சத்தின் வாயிலாக ஒளிக்குள் என்ன இருக்கின்றது என்று பார்க்க முடியாது. எனவே இருளும் ஒளியும் ஒன்றுதான், ஆனால் அது பார்ப்பதற்கு வெவ்வேறாக தெரிகின்றது உலகில் இருக்கும் ஆண் என்றும் பெண் என்றும். இதை உணராது உலகில் யாராவது இனி ஆண் என்றும் பெண் என்றும் ஏற்றத்தாழ்வு கொண்டு வாழ்ந்தார் அவர்களை விட அறியாமல் வாழ்பவர்கள் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இதில் மனிதர்கள் உணர வேண்டியது என்னவென்றால், உலகில் இருக்கும் வானம் மண்ணும் வெவ்வேறானதல்ல, ஆணும் பெண்ணும் வெவ்வேறானது அல்ல. அவர்களுக்குள் இருக்கும் அறிவு என்ற ஒளியும் அறியாமை என்ற இருளும் வெவ்வேறானதல்ல. எல்லாம் ஒன்றிணைந்த கலவைதான் என்பதை உலகில் உள்ள உடல், உயிர், மனம் கொண்டவைகள் உணர்ந்திட வேண்டும். இந்த உணர்வு இருந்தாலே உன்னையும் உணர்ந்திடலாம், உலகத்தின் உண்மை தன்மையையும் அறிந்திடலாம். இப்போது உங்களுக்குள் ஒரு கேள்வி எழுந்திடலாம், இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டால் என்ன பயன் என்று. உண்மையில் தன்னை பற்றியும் தான் இருக்கும் இந்த உலகத்தை பற்றியும் அறியாது கண்ணை கட்டி கொண்டு இந்த மண்ணை பற்றி கொண்டு அதில் இருக்கும் பொன்பொருளை பெற்றுக்கொண்டு வாழ்பவன் உலகில் வாழ்ந்தும் வாழாதவர்கள்தான். காரணம், இந்த உலகம் நேற்றிருந்தவன் இன்று இல்லை என்று பொய்யாக்கக்கூடிய பெருமையை பெற்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்று சொல்லுகின்றார். காரணம், இந்த உலகம் எத்தனை பேரை எத்தனை சிறப்புகளை கொடுத்து வைத்திருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரையும் நேற்று இருந்தான் இன்று இல்லை என்று அனைவரையும் பொய்யாக்கக்கூடியது.
இப்படி வாழும் வாழ்வனத்தையும் பொய்யாக்கும் உலகில் பொய்யான இந்த மெய்யை கொண்டு இல்லாத ஆட்டம் போடுகின்றார்கள் மனிதர்கள். ஆடு மனிதா ஆடு, நீ இருப்பதாய் நினைத்துத்தானே இல்லாத ஆட்டம் போடுகின்றாய். நீ உன்னை எதுவாக நினைத்து ஆணவத்தில் ஆட்டம் போடுகின்றாயோ அது நீயும் இல்லை, அவையெல்லாம் உனக்கு நிரந்தரமாய் நிலைப்பதும் இல்லை. உன்னை பொய்யாக்கி உண்மை எதுவென்பதை காட்டுவதற்கே காலம் கடக்கின்றது, கத்தியாய் உன்னை வெட்டி செதுக்குகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாளது உணர்வார் பெரின் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் செதுக்கும் வாள் என்று சொல்லுகின்றார். அதாவது ஒருவர் குழந்தையாய் பிறப்பதும் இளமையில் குதிப்பதும் முதுமையில் தவிப்பதும் அத்தனையும் மரணத்தின் கலைகின்ற வேடம். இதை உணராதவர்களே இடைப்பட்ட வாழ்வில் கிடைத்த கல்வி, செல்வம், வீரம் ஆகியவற்றை கொண்டு ஆணவத்தில் அறியாமையில் ஆடுகின்றார்கள். அனைத்தும் தனக்கு நிரந்தரமாய் நிலைக்கும் என்று இருக்கின்றார்கள். உலகில் எல்லாம் பொய்யென்று தெரிந்தும் பொய்யை காக்க உடலென்ற மெய்யை கொண்டு கொலை, கொள்ளை, விபச்சாரம் என்று எத்தனை ஆட்டம் போடுகின்றான் மனிதன் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண் என்றும் பெண் என்றும் ஏற்றத்தாழ்வு கொண்டு ஜாதி, மதம், இனமொழி என்ற பாகுபாடு கொண்டு அழுகி அழியும் உடலுக்கு அரிதாரம் பூசி அலங்காரம் செய்து அதற்கு ஒரு பெயரையும் வைத்து அடையாளம் காட்டுகின்றான். படித்தவன் படிக்காதவன் என்றும், பணக்காரன் ஏழை என்றும், வீரன் கோழை என்றும் வகைப்படுத்தி வாழுகின்றான் மனிதன். உண்மையில் சொல்லப்போனால் படித்தவன் படிக்காதவன் தான், பணக்காரனும் ஏழைதான், வீரன் என்பவனும் கோழைதான். காரணம், எவரும் எதிலும் முழுமை பெற்றவரும் அல்ல, அதில் முழு நிறைவை பெற்றவரும் அல்ல. இப்படி அரைகுறையாய் கற்றதும் பெற்றதும் கொண்டு ஆணவத்தில் அறியாமையில் அலைகின்றார்கள் மனிதர்கள். மனிதர்கள் மனிதராய் அன்பு, அடக்கம், கருணை, காதல், பக்தி, தியாகம் மற்றும் சகிப்புத்தன்மை போன்றவற்றை ஏன் நம்மால் வெளிப்படுத்த முடியும் என்பதை மறந்து மிருகங்களை விட கொடிய மிருகமாய் வாழுகின்றார்கள். கருணையை கொன்றுவிட்டு, அன்பை தின்றுவிட்டு, அடக்கத்தை அழித்துவிட்டு ஆணவத்தில் அனைத்தையும் அடைந்திட ஆசையில் அலைகின்றார். கோபத்தில் கொலைகளையும் செய்கின்றார்கள், தியாகத்தை மறந்து தீயதை புரிகின்றார்கள். இப்படியெல்லாம் மனிதர்கள் மாறிட யார் காரணம், எது காரணம், என்னதான் காரணம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். வயதானவரெல்லாம் வயலில் வயிற்று பசியால் வாடுகின்றார்கள். வயது வந்தவரெல்லாம் வலைதளத்தில் காமப்பசியை தூண்டுகின்றார். பெரியவரெல்லாம் பேராசை கொண்டு சிறியவர் போல் நடிக்கின்றார்கள். சிறியவரெல்லாம் பெரியவராய் நினைத்து கொண்டு சீர்கெட்டு திரிகின்றார்கள். வலியாலும் வறுமையாலும் வாடுபவரை வேடிக்கை பார்ப்பவர்கள் சுகத்தாலும் சுதந்திரத்தாலும் சுற்றுச்சூழலை கெடுப்பதை பெருமையாக ஏற்கின்றார்கள். என்ன உலகம் இது? இப்படிப்பட்ட மனநிலை மனிதர்களுக்கு ஏன் வந்தது? மனிதர்களை மரணம் வந்து மண்டியிட்டா வேண்டப் போகின்றது? மரணம் வந்தால் மாளிகையும் மண் தரையாகப் போகின்றது. மனிதா, நீ மண்ணுக்கு சுகமா சுமையா என்று எண்ணிப்பார். அந்த விண்ணுக்கு நீ மலையா மடுவா என்று உணர்ந்துப்பார். நீ ஆடும் ஆட்டமும் போடும் வேஷமும் கூட்டம் கூடும் வரைதான் ரசிக்கப்படும். கூட்டம் கலைந்தாலோ அல்லது நீ போட்ட வேஷம் கலைந்தாலோ நீ ஆடும் ஆட்டத்திற்கு என்ன மதிப்பு, ஆடிய கால்களுக்கு என்ன சிறப்பு?
பிறப்பால் உனக்கு கிடைத்த வாய்ப்பை சிறப்பாய் அமைத்திட சிந்தித்து செயலாற்று. ஒரு நாள் கல்லுக்குள்ளும் ஈரம் பிறக்கும், கடும் பாறைக்குள்ளும் உன் தாகம் தீர்க்க தண்ணீர் ஊற்றாய் சுரக்கும். அப்போதுதான் நீ வாழ்ந்த வாழ்வுக்கும் அர்த்தம் இருக்கும். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.